உணர்ச்சி மிகுதியினால் அவள் பேச்சு நின்றது. அடிபட்ட புலியின் ஆங்காரம் அவள் முகத்தில் பளபளத்தது. அது அடங்கட்டும் என்று சிறிது பொறுத்து பின், காயத்ரி, உடன்கட்டைக்கு தள்ளப்பட்ட உன் அக்காவின் கதையை சொல்லு.
சக்கரவர்த்தி, சைத்தன்ய மகாபிரபு வங்கத்திலிருந்து கடகத்துக்கு வந்திருந்த சமயம் அது. தலைநகரில் தங்கி ராதையையும் கிருஷ்ணனையும் போற்றி பாடும் பக்தி இயக்கத்தை நடத்தி வந்தார்கள் அவரும் அவருடைய சீடர்களும். சங்கீர்த்தனை என்ற அவர்களுடைய வழிபாட்டு நிகழ்ச்சிகள் பாமரர்களுக்கும் புரியும் மொழிகளில் இருந்தன. மேல்குலத்தாரை ஒதுக்கி தாழ்த்தப்பட்ட மக்களை அரவணைத்து சென்றார் சைத்தன்யர். பிரதாபருத்ரருக்கு சைத்தன்யரிடம் மதிப்பும் மரியாதையும் இருந்தன. அரண்மனைக்கு அவர் வர மறுத்துவிட்டதால் தானே அவருடைய இருப்பிடத்துக்கு போய் வணங்கிவிட்டு வந்தார். ஆனால் அவருடைய மகன் வீரபத்ரனுக்கு சைத்தன்யரின் திருக்கூட்டத்திடம் துவேஷம். சைத்தன்யரின் பஜனை நிகழ்ச்சிகளில் என் அக்கா ஈடுபாடு காட்டியதால் அவளிடம் கோபம். அவள் அதற்கு போகக்கூடாதென்று தடுத்தான். என் அக்கா கேட்கவில்லை.
காயத்ரி பேசிக் கொண்டிருந்த போது இரண்டோரு அமைச்சர்களும் தளபதிகளும் வந்து வந்து பார்த்துவிட்டு போய்க் கொண்டிருந்தார்கள். முக்கியமான மந்திர ஆலோசனைகள் செய்ய வேண்டிய வேளையில் இந்த பெண் இப்படி பேரரசரின் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறாளே என்று எரிச்சல் அடைந்திருப்பார்கள். ஆகவே ஒரு நாள் வீரபத்ரன் உன் அக்காவை உயிரோடு கொளுத்தி விட்டான்
அவ்வளவு சுருக்கமாக கதையை முடிக்க வேண்டும் என்று சக்கரவர்த்தி விரும்பினால் முடித்துக் கொள்கிறேன்.
என்றாள் காயத்ரி நொந்த குரலில். அவள் மனசை புண்படுத்தி விட்டதற்காக வருந்தியவனாக, இல்லை இல்லை, விவரமாகவே சொல்லு.
சக்கரவர்த்தி, என் அக்கா மிக அழகாக ஓவியம் தீட்டக்கூடியவள். ஆனால் ராதாகிருஷ்ண லீலைகளை மட்டும்தான் தீட்டினாள். சைத்தன்ய பிரபு உட்பட எந்த மானிடரையும் அவள் வரைந்தது கிடையாது. அப்படி இருக்க ஒரு நாள் வீரபத்ரன் வேண்டுமென்றே அவளை வம்புக்கு இழுத்தான். வாளும் கையுமாக அவள் எதிரில் மாவீரன் போல் நின்று கொண்டு, இந்த மாதிரி என்னை ஓவியம் வரைந்து கொடு என்றான். அக்கா மறுத்துவிட்டாள். அந்த ஆத்திரத்தில் வீரபத்ரன் அவளை பலவந்தம் செய்யவும் முயன்றான். அதிர்ஷ்டவசமாக அக்கா தப்பினாள். ஏதாவது ஒரு வழியில் என் அக்காவை பழி தீர்க்க வேண்டும் என்று வீரபத்ரன் காத்திருந்தான்.
அந்த சமயத்தில் ராஜ மகேந்திரவரம் பகுதியில் எவனோ ஒரு சிற்றரசனுடன் போர் மூண்டது. வீரபத்ரன் அதற்கு தலைமை தாங்கி படை நடத்திச் சென்று எதிரிகளை தோற்கடித்தான். போரில் காயமுற்ற கலிங்கத்து வீரர்களை திரும்ப அழைத்து வந்தபோது ஒரு பயங்கர திட்டம் அவனுக்கு தோன்றியது.
உன் அக்காவை கொலை செய்யும் திட்டமா?
ஆமாம் சக்கரவர்த்தி. குற்றுயிரும் கொலையுயிருமாக மரணப்படுக்கையில் இருந்த ஒரு தளபதியிடம் அவனுடைய குடும்பத்துக்கு ஏராளமான நிதியுதவிகள் செய்வதாக ரகசியமாக பேரம் செய்து கொண்டான். என் அக்கா அந்த தளபதியின் பத்தினி என்று அவனே சொல்லும்படி ஏற்பாடு செய்தான். தான் உயிர் துறந்ததும் அவள் தன்னுடன் உடன்கட்டை ஏற வேண்டும் என்பது தன் விருப்பம் என்று மற்ற தளபதிகளின் முன்னிலையில் சொல்லிவிட்டு அந்த தளபதி இறந்து விட்டான். எல்லாரும் அதை உண்மை என்று நம்பிவிட்டார்கள். என் அக்கா ஆட்சேபித்தது, மறுத்தது, எதிர்த்து போராடியது எதுவுமே எடுபடவில்லை. அவளை தன் மனைவி என்றும் தன்னுடன் உடன்கட்டை ஏற வேண்டும் என்றும் அந்த தளபதி சொன்னதற்கு பல தளபதிகள் சாட்சி இருக்கிறார்களே. இறந்தவனை மயானத்துக்கு எடுத்து போகையில் என் அக்காவையும் இழுத்து கொண்டு போனார்கள். அக்கா அலறினாள். கணவன் வீர சொர்க்கம் அடைந்திருக்கும் போது சந்தோஷமாக சிதையில் உயிர் துறக்க வேண்டிய ஒரு மனைவி இப்படி அழுது அடம் பிடிக்கிறாளே என்று வழியில் பார்த்த பலர் அவளை ஏசி கல்லெடுத்து அடித்தார்கள். அதுதான் இன்னும் பெரிய கொடுமை. வீரபத்ரனின் இந்த சதியை பிற்பாடு என் தந்தையின் நண்பரான ஒரு தளபதி சொன்னார். மகனும் இறந்து மகளும் இறந்த பின் அப்பா அதிக நாள் உயிருடன் இருக்கவில்லை. மூவரையும் இழந்த பிறகு அடுத்த பலி நானாகத்தான் இருப்பேன் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. ராஜ்யம் விட்டு ராஜ்யம் வந்துவிட்டு இன்றைக்கும் கூட எந்த வினாடியில் எந்த நேரமோ என்று எதிர்பார்ப்புடன் தான் இருக்கிறேன்.
என்றாள் அவள். கண்கள் எச்சரிக்கையுடன், பயத்துடன் அல்ல, எச்சரிக்கையுடன் நாலுபுறமும் சுழன்றுவிட்டு என்னை நோக்கி திரும்பின. அண்ணாந்து வானத்தை பார்த்தேன். நட்சத்திரங்கள் எல்லைக்கடங்கா கணக்கில் மினுமினுத்தன. விர் விர் என்று வீசிய காற்றில் கூடாரங்களின் துணிகள் படபடவென்று ஓசை எழுப்பின. காயத்ரி அமைதியாக என் முன்னே முழங்காலை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அந்த இளம் பெண்ணின் உள்ளத்துக்குள்ளே எத்தனை ரணங்கள், எத்தனை காயங்கள், எத்தனை துன்ப அனுபவங்கள் அமுங்கி கிடக்கின்றன என்பதை என்னால் ஊகிக்க முடிந்தது. படை வீடெங்கும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தங்கள் மெல்ல மெல்ல மங்கி ஒளி குறைந்து கொண்டிருந்தன. ஆனால் இவளுக்குள்ளே எரியும் நெருப்பு மங்காது, மறையாது, அணையாது என்று நினைத்துக் கொண்டேன்.
பிறகு?
கலிங்கத்தின் பகைவன் யாராக இருந்தாலும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு கஜபதி ஆட்சியை வீழ்த்துவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஆனால் அதை எப்படி செய்வது என்று தெரியவில்லை. அரண்மனையிலிருந்த ஒரு தெலுங்கு புலவர் விஜயநகரத்துக்கு போகும்படி யோசனை கூறினார். கஜபதி ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று சாளுவ நரசிம்ம சக்கரவர்த்தி தன் விருப்பத்தை எழுதி வைத்திருப்பதாகவும் அரண்மனையில் வேலைக்கு அமர்ந்து அந்த சுவடியை தேடி எடுத்து தங்களிடம் தரும்படியும் அவர்தான் கூறினார். அதன்படி தங்கள் அரண்மனையில் வேலைக்கு அமர்ந்தேன். தாங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை பெற்ற பிறகுதான் கலிங்கத்தின் மீது படையெடுக்கும்படி தங்களை வேண்டிக் கொள்ள எண்ணி இருந்தேன். சின்னாதேவியை அடையும் வரை, காதலில் வெற்றி பெறும் வரை தங்களுக்கு சந்தோஷம் ஏற்படாது என்று தெரிந்து அதற்கு என்னால் ஆன உதவிகளை செய்து வந்தேன்.
நான் இடைமறித்து விரக்தியுடன் சிரித்தேன். <laughs> காதலா? சின்னாதேவியா? காணல் நீர் என்று சொல்வார்களே, அது எப்படி இருக்கும் என்று இத்தனை நாளாக எனக்கு தெரியாமல் இருந்தது. இப்போது தெரிந்துவிட்டது.
சக்கரவர்த்தி அவ்வளவு கசப்பாக பேசக்கூடாது. வெகு விரைவில் தங்கள் மனோரதம் நிறைவேறத்தான் போகிறது.
அது நிறைவேறுகிற போது நிறைவேறட்டும். இப்போது நீ என்ன திட்டம் நிறைவேற்ற நினைத்திருக்கிறாய் என்பதை சொல்லு.
சக்கரவர்த்தி, தாங்கள் கலிங்கத்தின் மீது படையெடுத்து கடகம் வரை சென்று கஜபதியை வீழ்த்தி வீரபத்ரனை சிறைப்பிடித்து விஜயநகரத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த அபலையின் ஆசை.
கொண்டு வந்த பின்?
அதை நான் அப்போது சொல்கிறேன் சக்கரவர்த்தி. இப்போது என்னை மன்னியுங்கள்.
நல்லது. கடகம் வரை படையெடுத்து போவது என்பது ஏற்கனவே நான் முடிவு செய்திருந்த விஷயம்தான். இருந்தாலும் அப்பாஜிக்கும் மற்ற பிரதானிகளுக்கும் உன் கதையை சொன்னால் என்னை பார்த்து சிரிக்கத்தான் போகிறார்கள்.
ஏன் சக்கரவர்த்தி?
ஏன் சிரிக்க மாட்டார்கள்? சின்னாதேவிக்காக பீஜப்பூர் மீது படையெடுத்தேன், அம்பாவுக்காக உதயகிரி மீது படையெடுத்தேன், இப்போது உனக்காக கலிங்கத்தின் மீது படையெடுக்கிறேன். விஜயநகர சரித்திரத்தில் பெண்களின் முந்தானையை பிடித்துக் கொண்டு அலைந்த ஒரே சக்கரவர்த்தி இந்த கிருஷ்ணதேவராயன் தான். சரி, நேரமாகிறது. ம், நீ போ. மனச்சுமையை இறக்கிவிட்ட நிம்மதியுடன் நன்றாக சாப்பிட்டு விட்டு நன்றாக தூங்கு. போ.
காயத்ரி நன்றி ததும்ப என்னை நோக்கியவாறு என் காலடியில் விழுந்து நமஸ்காரம் செய்துவிட்டு கண்களை துடைத்தபடி புறப்பட்டாள். இரு என்றேன். நின்றாள். நூலகத்தில் நீ ஆராய்ச்சி செய்தது என்ன என்று தெரிந்துவிட்டது. மாதங்க பர்வதத்தில் என்ன ஆராய்ச்சி செய்தாய்? அந்த ரகசியத்தையும் சொல்லிவிடு. காயத்ரி மென்மையாக புன்முறுவல் செய்தாள்.
<laughs> சக்கரவர்த்தி, தங்கள் படை கலிங்கத்தின் தலைநகரை அடையும் போது அந்த ரகசியம் வெளிப்படும்.
என்றவள் மறுபடியும் ஒருமுறை புன்னகை செய்துவிட்டு தன் கூடாரத்தை நோக்கி நடந்தாள். ஆத்திரமும் கோபமும் சோகமும் விம்மலுமாக இருந்தவள் நெடுநேரத்திற்கு பின் முகம் மலர்ந்ததைக் கண்டபோது இந்த பெண்ணுக்காக என்னவும் செய்யலாம், எதுவும் கொடுக்கலாம் என்று தோன்றியது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆஹ், நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.